அம்ர் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்கின்ற ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபவல்லாஹி மல் ஃபக்ரு அக்ஷா அலைக்கும், உங்கள் மீது நான் ஏழ்மை வருவதை நான் பயப்படவில்லை. ஃபக்ர் ஏழைத்த ஏழ்மைத்தனம் வருவதை நான் பயப்படவில்லை. மாறாக வலாக்கின் அக்ஷா அலைக்கும் அன் துப்ஸத அலைக்கும் துன்யா கமா புசிதத் அலா மன் கான மன் கான கப்லகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதாவது உலகம் கொடுக்கப்பட்டதை போன்று உங்களுக்கு முன்னால் உள்ள மனித சமூகத்துக்கு இந்த உலகம் துன்யா கொடுக்கப்பட்டதை போன்று உங்களுக்கு கொடுக்கப்படுவதை நான் பயப்படுகிறேன். அது கொடுக்கப்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபதத ஃபததனாஃபசு கமா தனாஃபசுஹா வதுல்ஹிகுக்கும் கமா அல்ஹத்தக்கும். அதாவது நீங்க அதுல போட்டி போடுவீங்க. எப்படி போட்டி போடுவீங்க என்று சொன்னா, துன்யாவுடைய விஷயத்துல உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகம் எப்படி போட்டி போட்டார்களோ துன்யாவை அடைந்து கொள்ளக்கூடிய விடயத்துல, இந்த உலகத்துடைய சொத்து செல்வத்தை சேகரிக்கக்கூடிய விஷயத்துல எப்படி அவர்கள் போட்டி போட்டார்களோ, போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்களோ, அதே போன்று நீங்கள் இந்த துன்யாவுடைய விஷயத்துல உலகத்துடைய விஷயத்துல போட்டி போடுவதைத்தான் நான் பயப்படுகிறேன். மாறாக உங்களுக்கு ஏழ்மை ஃபக்ரு வரக்கூடிய விஷயத்தை நான் பயப்படவில்லை. துன்யா உங்களுக்கு கொடுக்கப்பட்டு நீங்கள் ஆஹிராவை மறந்து துன்யாவிலே நீங்கள் காலத்தை நேரத்தை எல்லாத்தையும் அதற்காக வேண்டியே கழித்து உலகத்துடைய வாழ்க்கையை கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை அமல்கள் செய்யாமல் நாசமாக்கி விடுவதை நான் பயப்படுகிறேன். எப்படி உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகம் இந்த உலகம் கொடுக்கப்பட்டதுக்கு பின்னால் ஆஹிராவை மறைந்து மறந்து துன்யாவிலே எல்லா வகையான தேவையும் தனக்காக வேண்டி இருக்கிறது என்று ஆஹிராவுடைய தேவையை மறந்தவர்களாக உலகத்திலே வாழ்ந்து ஆஹிராவை மறந்து நரகத்தை சம்பாதிச்சார்களோ, அதே போன்று உங்களுக்கு துன்யா கொடுக்கப்படுவதை நான் பயப்படுகிறேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, பெரியார்களே, இந்த ஹதீஸை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். உங்களுடைய உள்ளத்தில் இந்த ஹதீஸை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் அழிக்கப்பட்டவர்கள் அழிக்கப்பட்டதுக்கு காரணம் துன்யா கொடுக்கப்பட்டு அதிலே அவர்கள் எல்லா காலங்களை நேரை நேரத்தையும் அதற்காக வேண்டியே செலவழித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு நீங்கள் அதிலே மூழ்கி விடுவதை, துன்யாவுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மூழ்கி ஆஹிராவை மறந்து விடுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் இந்த சமூகத்தின் மீது பயப்படுகிறேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, நமது சில சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள், இன்றைக்கு அவர் எப்படி ஊடு கட்டுறாரு, அதே போன்று இவர் இருந்த வீட்டை உடைத்து அவர் அதைவிட விசேஷமாக கட்டுறாரு.
அவருடைய அவர் எப்படி வாகனம் எடுத்திருக்கிறாரோ அவரை விட பக்கத்து வீட்டுக்காரனை விட நான் ஸ்பெஷலாக புதிய ரக வாகனங்கள் இறக்கப்பட்டால் அதை நான் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதை விற்று அதை அதை குறைந்த விலைக்கு கொடுக்குகிறார்கள். கொடுத்து அதை விட அவர் இருந்ததை விட மிகவும் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னை விட நான் தான், மற்றவர்களை விட நான் தான் பெரியவன் என்று காட்டுவதற்காக வேண்டி அதை விற்று புதியதை வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். துன்யாவுடைய மோகம், துன்யாவுடைய ஆசை. இந்த ஆசை வருகின்ற பொழுது ஆஹிராவை சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் இருக்க மாட்டாது. துன்யாவை சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் உள்ளத்தில் இருக்கும். அதனால் காலையிலே எழுந்து மாடு மாதிரி உழைப்பார்கள், இரவிலே கழுதைகளை போன்று பிணங்களை போன்று தூங்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு தஹஜ்ஜத் என்னவென்று தெரியாது, சுபஹ் என்னவென்று தெரியாது, ஐங்க ஐங்கால தொழுகை என்னவென்று தெரியாது. ஏன்? அவர்களுடைய நோக்கமே துன்யாவாகத்தான் இருக்கும், ஆஹிரா இருக்காது, மறுமை அவருடைய நோக்கம் இருக்காது. அவர் எப்படி வீடு கட்டுறார் அதை அதை விட நான் விசேஷமாக வீடு கட்டணும். அவர் ரெண்டு மாடி கட்டினா நான் நாலு மாடி கட்ட வேண்டும். அவர் ஒரு ஒரு கார் ஒன்று எடுத்தா நான் அதை விட விசேஷமான ஒரு கார் ஒன்று வாகனம் ஒன்று வாங்க வேண்டும். அவருடைய அவருடைய வாகனத்தை விட அவருடைய கடையை விட ஏண்ட கடை மிக விசேஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாமே துன்யாவுக்காக வேண்டியே, இந்த உலகத்துக்காக வேண்டியே காலத்தை நேரத்தை கழித்து ஆகிராவை மறப்பதை, துன்யா கொடுக்கப்படுவதை நான் பயப்படுகிறேன் என்று.